ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 5000 வருடம் முன்பு இந்த பூலோகத்தில் தோன்றி பல லீலைகள் புரிந்துள்ளார். பகவான் லீலை புரிவதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் வந்து இங்கே தோன்றி இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்ய வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா சிறுவயதில் வெண்ணெய் திருடுகிறார். மேலும் வந்து இந்த நண்பருடன் ஒரு சாதாரண குழந்தை மாதிரி விளையாடுகிறார். யசோதா மாதா வந்து துரத்தும் போது ஒரு சிறு குழந்தை மாதிரி ஓடி உரலை கட்டி போடுறாங்க. இந்த மாதிரி பல லீலைகள் பகவான் வந்து புரிஞ்சிருக்கிறார். இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லோருமே வந்து இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்து அப்புறம் இறந்து விடுவோம். நாம் எல்லோரும் நிரந்தரமாக இருப்பதாக எண்ணிக்கொள்கிறோம். அப்போ வந்து நம்ம எல்லோரும் அனைவரையும் கவர்ந்து இழுக்க வேண்டும், பகவான் மீது நம்மளுக்கு ஒரு கவர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக பகவான் லீலை புரிகிறார். அப்படி பகவான் மீது நம்ம கவர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தால் என்ன நன்மை என்றால், நம்மளுடைய அழுக்குகள், மனதில் உள்ள அழுக்குகள் வந்து நீங்கும். பொதுவாக இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம என்றைக்குமே தங்கத்தையும் கவரிங்கையும் வைத்தீங்கன்னா, தங்கத்தோட கவரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜொலிக்கும், ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி போலியான விஷயம், நிழல் வந்து எப்போதும் நிஜத்தை விட வந்து ஒரிஜினலை விட வந்து டூப்ளிகேட் வந்து ரொம்ப பிரைட்னஸாக இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா உண்மையில் நம்ம வந்து அது சோதிக்கும் போது, செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அது வந்து எந்த விதமான மதிப்பும் அது கிடையாது. அது அழிஞ்சு போகக்கூடியதாகவும் அது எந்த விதமான ஒரு வேல்யூவும் இருக்காது. அதே மாதிரி பகவானிடம் செய்யக்கூடிய பக்தி வந்து ஆரம்பத்தில் நம்ம கஷ்டமாக இருந்தால் கூட அது வந்து நம்ம நிரந்தரமான நமக்கு தீர்வு கொடுக்குது. மேலும் பகவான் இந்த உலகத்தில் லீலை செய்வது வந்து நம்ம எல்லோரையும் கவர்ந்து மீண்டும் ஆன்மீக உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். உதாரணமாக அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா பார்க்குறோம் எல்லாருமே. இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹீரோ மாதிரி நடிக்கிறாங்க. யாருமே ஹீரோ கிடையாது, ஹீரோ மாதிரி நடிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லோருமே நினைக்கும் அவங்க உண்மையான ஹீரோ அப்படின்னு நம்ம மனசில் வந்து அந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணிக்கிறோம். அவர் வந்து ஒரு போலீஸாக நடிக்கலாம், இல்லைன்னா வந்து இராணுவ வீரராக நடிக்கலாம், ஒரு குடும்பஸ்தராக நடிக்கலாம், ரொம்ப அன்பானவராக நடிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப வந்து இந்த மாதிரி பல நடிப்புனால கவர்றார். அதை பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவரை மாதிரியே கேர் ஸ்டைல் வைக்கிறாங்க, அவரை மாதிரி நடக்கிறாங்க, அவங்க அவர் மேலே ஒரு கவர்ச்சி ஏற்படுது. ஆனால் அந்த கவர்ச்சினா பார்த்தீங்கன்னா உண்மையானது கிடையாது. ஏன்னா அவர் நடிக்கிறவரே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவர் கேரக்டர் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி போலியான விஷயத்தை பார்த்து இந்த உலகத்தில் நம்ம கவர்ந்து இழுக்கப்படுகிறோம். இதிலிருந்து விடுபட்டு உண்மையான விஷயத்து மீது நம்ம கவரப்பட வேண்டும் என்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா உண்மையான ஹீரோ. நம்ம எல்லோரும் அவரிடம் திரும்பி போக வேண்டும். எப்படி இந்த உலகத்தில் பல பலவிதமான நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. ஆன்மீகம்னு எல்லோரும் நினைக்கிறாங்க அமைதியாக இருக்குது, அங்கே போனால் எந்த விதமான உருவம் கிடையாது, அங்கே வந்து மனசு மட்டும்தான் அமைதியாக இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் கிருஷ்ணா வந்து இங்கே என்னென்ன லீலை செய்தாரோ அதெல்லாம் என் ஆன்மீக லோகத்தில் உள்ளது. நீங்களும் வந்தீங்கன்னா என் கூட சேர்ந்து நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். அதுதான் நம்மளோட உண்மையான நிலை என்பது நமக்கு ஒரு காமிக்கிறதுக்காக ஒரு சாம்பிளாக பகவானுக்கு வந்து லீலை செஞ்சுட்டு போயிருக்கார். இப்போ அவர் மேலே கவர்ச்சி வரணும், திரும்ப அவர் லோகத்துக்கு போகணும், இந்த நிரந்தரமான ஆன்மீக ஆனந்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த போலியான இந்த உலகத்து விஷயங்களை கைவிட வேண்டும் என்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் லீலை செய்தார். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம ஒரு சினிமா பாடலோ மற்ற அந்த உலக விஷயங்களோ கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் மனம் வந்து சஞ்சலமாக தான் அடையும். அதில் ஏன்னா அதில் உண்மை கிடையாது, அது போலியானது. ஆனால் பகவானை பற்றி கேட்கக்கூடிய லீலைகள், அவரோட ரூபம், அவருடைய குணங்கள் நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோம், எந்த அளவுக்கு அதை நினைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோமோ அது நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியது. ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஒரு பேர் உண்டு, ஈஷோ உபநிஷத்து 108 உபநிஷத்துகள் உள்ளது. ஈஷோ உபநிஷத்தில் வந்து ஒரு ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டுள்ளது, பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சுத்தம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சுத்தம் அபவித்தம். சுத்தம்னா பகவானோட யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்களோ, பகவானோட யாரெல்லாம் வந்து அவரோட தொடர்பு கொள்கிறாங்களோ அவங்க வந்து தூய்மை அடைகிறாங்க. அவங்களோட இதயத்தில் இருந்த எல்லா அழுக்குகள் வந்து நீங்குது. காமம், கோபம், குரோதம், பொறாமை, பேராசை எல்லாம் வந்து நீங்கி அவங்க தூய்மை அடைகிறாங்க, பியூரிஃபிகேஷன் ஆகுறாங்க. மேலும் அபவித்தம்னா பகவான் வந்து யாராலும் பாதிக்கப்படாமல் இருக்கிறார். எப்படி வந்து இந்த உலகத்தில் மலை ஜலங்கள் இருக்குது, சூரியன் வந்து மலை ஜலங்கள் மேலே படுறதுனால அந்த சூரியனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்த இடம் வந்து தூய்மை அடையுது. மலை ஜலங்கள் இருக்க இடம் சூரியன் படப்பட அந்த இடம் காஞ்சி அப்படி தூய்மை அடையுது. அதே போல பகவான் வந்து நம்ம அசுத்தமாக இருந்த விட அவர் நம்மோட தொடர்பு கொள்ளாத அவருக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை, நம்மளுக்கு தான் நன்மை. இந்த மாதிரி பகவான் பரிசுத்தமானவர், சுத்தமானவர் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒரு பேர் உண்டு. இது வந்து உபநிஷத்துகளில் கூறப்பட்டுள்ளது. மேலும் கிருஷ்ண கர்ணாமிர்தம் என் நூலில் வந்து பார்த்தீங்கன்னா பில்வமங்கல் தாயார் கூறுகிறார் பகவான் ரூபத்தை பற்றி. மதுரம் மதுரம், அதாவது கிருஷ்ணனோட ரூபம் வந்து ரொம்ப ரொம்ப மதுரம், இனிமையானது. அதை விட பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்னஸ், ரொம்ப இனிமையானது. அதை விட பார்த்தீங்கன்னா அவரோட புன்னகை, பகவானோட புன்னகை வந்து மிக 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 வந்து ரொம்ப அற்புதமானது என்று வர்ணித்து பாடுகிறார். இந்த மாதிரி பகவானை பற்றியான அந்த உண்மையை கேட்பதனாலும் அவனிடம் நாம் பற்றுதல் வளர்த்து கொள்ள வேண்டும். மனதை நாம் அவரை பற்றி யோசிக்க வேண்டும்.
அவரை பற்றி கேட்க வேண்டும் என்பதற்காகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த உலகத்தில் ஒரு சாதாரண குழந்தை மாதிரி பல லீலைகள் செய்துள்ளார். ஆனால் கிருஷ்ணர் பகவத்கீதை கூறுகிறார், 4ஆம் அத்தியாயத்தில் 9ஆம் ஸ்லோகத்தில் கூறுகிறார், ஜென்ம ஜென்ம கர்மஸ்ய மே திவ்யம், அதாவது என்னுடைய பிறப்பு, நான் தோன்றுவதும் என்னுடைய செயல்களை வந்து திவ்யமானது, இந்த உலகத்தை சேர்ந்த சாதாரண செயல்கள் அல்ல. இது யார் வந்து தெரிஞ்சுக்கிறதாங்களோ, இதை புரிஞ்சுக்கிறதாங்களோ அவங்க வந்து அர்ஜுனா இந்த உலகத்தில் இந்த உடம்பை விட்ட பிறகு, இறந்த பிறகு மீண்டும் வந்து இந்த உலகத்துக்கு வருவதில்லை. அவங்க என்னுடைய ஆன்மீக உலகத்தை அடைகிறார்கள். அவங்க என்ன மாதிரியே அழிவில்லாத உடம்பை வந்து அவங்க பெறுவாங்க அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த உலகத்தில் ஒரு சினிமாவோ மற்ற இந்த உலக நபர்களோட நம்ம தொடர்பு கொள்வது, சினிமாவே இருக்கட்டும் ஒரு உதாரணத்துக்கு, அங்கே போய் தேட்டரில் உட்காந்து பார்க்குறோம். அந்த ஹீரோ வேற எங்கேயோ இருக்கிறார். அவர் ஆக்ட் பண்ண அந்த படம் தான் திரையில் ஓடுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பார்க்கும்போது அவர் நேரில் பார்த்த மாதிரியே நம்ம வந்து நினைக்கிறோம். அவரோட ஒவ்வொரு நடக்கக்கூடிய சம்பவங்களை மனசில் பதிய வைக்கிறோம். அது உண்மைன்னு நினைக்கிறோம். அந்த ஹீரோ அழுதா அழுகுறாங்க, சோகமாக இருக்கும். அந்த மியூசிக் போடுறாங்க இப்போ இளையராஜா, ஏஆர் ரஹ்மான், அந்த மியூசிக் கேட்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு ஃபீலிங் வருது. நம்ம அதுக்கேற்ற மனநிலை வந்து மாறுது. அவங்க வேற எங்கேயோ இருந்தால் கூட அவங்களோட அந்த இதை கேட்குறதுனால, அதை பார்க்குறதுனால நம்ம தொடர்பு கொள்கிறோம். அதே மாதிரி நம்ம உணர்வுகள் வந்து மாறுது. அதே மாதிரி பகவான் எங்கேயோ இருந்தால் கூட அவரை பற்றி உண்டான விஷயங்களை தூய பக்தர் மூலம் கேட்பதனாலும், அதை நினைப்பதனாலும், அதை உரையாடுவதனாலும் என்ன ஆகும்னா நம்ம தூய்மை அடைவோம். நம்ம வந்து பியூரிஃபிகேஷன் ஆகுதும். நம்ம உணர்வுகள் வந்து வந்து பார்த்திங்கன்னா அழுக்கடைஞ்சிருக்கிறதுனால தான் அந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளுக்கு வருது. எப்படி மழைநீர் வந்து தூய்மையானதாக இந்த உலகத்துக்கு வந்து சேருது, ஆனால் வந்து படக்கூடிய இடத்த பொறுத்து அது வெவ்வேறு தன்மையுடைய. சாக்கடையில் பட்டால் அது வந்து வேறு மாதிரி இருக்குது, செம்மண்ணில் பட்டால் அது சிவப்பு நிறத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்ம எங்கே எந்த மாதிரி கர்மத்தின் அடிப்படையில் எங்கே பிறந்திருக்கோமோ அதை பொறுத்து நம்மளோட குணங்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது, நம்ம பழக்கங்கள் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதை மாற்றிக்கிறோம் அப்படின்னா பகவானோட தொடர்பு கொள்ள வேண்டும். பகவானோட தொடர்பு கொள்வது எப்படி? எப்படி ஒரு சினிமா தேட்டரில் இருந்து அந்த நடிகரோட அவர் தொடர்பு கொள்கிறார் ஒரு 3 மணி நேரம், தெரிஞ்சோ தெரியாமல மியூசிக்கு அப்புறம் அந்த நடிப்பு எல்லாம் அது மறுபடியும் மறுபடியும் நினச்சி பார்க்குறாரு. அதே மாதிரி அவர் சின்ன பசங்களாம் செஞ்சு பார்ப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதை நினைக்கிறோம். அதே மாதிரி பகவான் ஆன்மீக உலகத்தில் இருந்தால் கூட அவர் செய்த லீலைகளை வந்து கேட்பதனாலும், தூய பக்தரிடந்தும் அதை நம்ம பேசுவதனாலும், அவரை பற்றி நம்ம படிப்பதனாலும் இதெல்லாம் பகவானோட நேரடியாக தொடர்பு கொள்கிறோம். மேலும் கிருஷ்ணர் வந்து கலியுகத்தில் நாமரூபத்தில் உள்ள என்கின்றார். அவரோட பேர்ல இருக்கார். நம்ம இந்த உலகத்தில் தண்ணீர் சொன்னால் வந்து நம்மளுக்கு தாகம் அடங்காது. ஆனால் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே அதில் முழுமையான சக்தி இருக்குது. பகவான் நாமம் சொல்வதனாலும், அவரை பற்றி நினைக்கிறதுனாலும், அவர் லீலையில கேட்பதனாலும் அவர் மேலே கவர்ச்சி வளர்த்து கொண்டு திரும்ப அவர் லோகத்துக்கு போகணும், நிரந்தரம் லோகத்துக்கு போகணும் என்பதற்காக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் லீலை செய்தார். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவான் மீது பக்தி செலுத்தும் போது நம்ம மீண்டும் அவர் லோகத்துக்கு அடைஞ்சு இந்த பிறப்பிலிருந்து இறப்பிலிருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா.